இதுல இருந்து இப்போ இந்த நிகழ்ச்சியில இருந்து ஏதாவது எதிர்பார்த்து எதுவும் வந்திருக்கீங்களா? என்ன நம்ம பண்ண போறோம் அப்படின்னு? என்ன எதிர்பார்ப்பு இருக்கு?
நல்லா நீங்க கருத்து கொடுப்பீங்கன்னு சொன்னாங்க.
இல்ல,
அதுக்கான முழுமை பாருங்க.
பேச்சாற்றல் இருக்கிறவங்க எல்லாம் பேசிட்டே இருப்பாங்க, நிறைய டாபிக் இருக்குங்க.
பேச்சாளர் செய்தி, நமக்கு செய்தி தான், வணிக சம்பந்தமான செய்தி.
ஆஹ் செய்தி.
நம்மளுடைய க- சமுதாயத்துல எப்படி ஒற்றுமையா இருக்கணும், அதை எப்படி வணிகத்தை கொண்டு போகணும், அது சம்பந்தமா நீங்க சொல்றீங்கன்னு சொல்லி.
ஆமா ஆமா. இல்ல, ஒரு சில எடுத்துக்காட்டுகள் நம்ம பார்க்கும்போது மற்ற ஏன் இவ்வளவு வேகமா வளர்றாங்க அப்படின்னாக்க வந்து தொழிலை தொழிலா பார்த்து சில நேரத்துல கரெக்டா பண்ணிடுறாங்க. நம்மளால அதை பண்ண முடியல. வாங்க வாங்க மாமா உட்காருங்க, டீ சாப்பிடுங்க, காசுலாம் ஒண்ணு வேணாம் பரவாயில்ல போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுருவோம். அந்த மாதிரி ஒரு நாளைக்கு பத்து பேர் வந்தாக்க நூறு ரூபாய் நஷ்டமாகுது நமக்கு. ஆனா இப்ப நம்ம அந்த மாதிரி சொந்தக்காரவங்க இருக்கிற இடத்துலதான் நம்ம அந்த கடையுமே, கடையை சுத்தி இருக்கிறவங்க எல்லாமே நம்ம சொந்தக்காரவங்களா ஆயிடுறாங்க. அதை கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க, அது பணத்தை கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க சில பேர் இருக்காங்க. இல்ல பரவாயில்ல விடுங்க அப்படின்ட்டு அவங்களும் கிளம்புறவங்களும் இருக்காங்க. கேட்கறதுக்கு கூச்சப்படுற ஆளுங்களும் நம்ம ஆளுங்க நிறைய இருக்காங்க. அப்போ வாணிபம் அப்படிங்கிறது வந்து இப்ப நம்ம வந்து இப்ப இந்த ஒரு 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 தொழில் செய்யறவங்க அந்த தொழிலுக்குள்ள முழுமையா போகும்போது நம்ம வந்து நம்மளை முழுசா உள்ள உள்ள கொண்டு போயிடணும். அது எனக்கு லாபகரமா தொழில் பண்ணணும், அவ்வளவுதான். அது யாரா இருந்தாலும், அண்ணனா இருந்தாலும் சரி, தம்பியா இருந்தாலும் சரி, எனக்குன்னு ஒரு டிசிப்ளின் நம்ம வந்து தொழில கிரியேட் பண்ணிக்கணும் அப்படிங்கறத வந்து எந்த இடத்துலயும் நம்ம வந்து விட்டு கொடுத்துடக்கூடாது. பத்து டு எட்டு தான் நான் வந்து பிசினஸ் பண்றேன் காலையில அப்படின்னாக்கா அந்த பத்து டு எட்டை வந்து நான் பிசினஸ்க்காக என்ன அர்ப்பணிச்சுட்டேன்னு விட்டுறணும் நம்ம. அதற்கு இடையில வந்து எனக்கு ஒரு துக்கம் இருக்கு, இந்த கடையை கொஞ்ச நேரம் பாத்துங்க, ஒரு முக்கியமான கல்யாணம் இருக்கு, நான் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு ஓபன் பண்றேன் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது ஆஹ் அதனோட செயல்பாடுக்கும் அப்படிதான் இருக்கும். நீங்க ஒரு குழந்தைய எடுத்து வளர்க்குறீங்க, அந்த குழந்தைய ஆரோக்கியமா வளர்க்கணும் போது அதுல எவ்வளவு நம்ம அக்கறையை செலுத்துறோமோ அந்த மாதிரி ஒரு தொழிலையும் வந்து நம்ம அக்கறையா வளர்க்கும் போதுதான் அந்த தொழில் வந்து முழுமையா வருது. இல்ல அப்படின்னாக்கா வந்து அந்த குழந்தையோட தொழில், அந்த குழந்தையோட வளர்ச்சி வந்து ஒரு காலகட்டத்துல வந்து நின்றுரும். அதால வளர முடியாது, அதால திறமையா செயல்பட முடியாது. மற்ற ஆட்கள் கூட கம்பேர் பண்ணும்போது அது ஜெயிக்க முடியாத ஒரு குழந்தையா போயிடுது. அது மெயின் காரணம் என்னன்னா நம்ம கொடுக்குற ஊட்டச்சத்து தான் மெயின் காரணம். ஒரு குழந்தையா இருந்தாலும் சரி, இல்ல வந்து ஒரு தொழிலா இருந்தாலும் சரி, எந்த அளவுக்கு நம்மளோட அர்ப்பணிப்பும் நம்மளோட உழைப்பும் இருக்கு அப்படிங்கிறத மெயினா பார்க்கணும். ஒரு வளர்ந்த நிறுவனம் திருப்பி ஏன் வளர முடியாத பிரச்சனைக்கு போகுது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒரு ஒரு முதலாளி எல்லா வேலையுமே செய்யறாரு. ஒரு கன்சர்ன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, ஆஹ் ஒரு பிரைவேட் கம்பெனி இருக்கு, நூறு பேர் வேலை செய்யறாங்கன்னா அதுக்கு ஒரு ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் இருக்கும், ஒரு அக்கௌண்டன்ட் டிபார்ட்மெண்ட் இருக்கும், ஒரு மார்க்கெட்டிங் டீம் இருக்கும், ஒரு ப்ரொடக்ஷன் டீம் இருக்கும். இது எல்லாத்தையும் நிர்வாகம் பண்றதுக்கு ஒரு மேனேஜர் இருப்பாரு. அதை வர மேனேஜ் பண்றதுக்கு அதுக்கு மேல ஒரு ஒரு ஹெட் இருப்பாரு. அப்ப இந்த வேலை எல்லாமே ஒரு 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 தொழிலோட ஓனரோ இல்ல ஒருத்தரோ இதை பண்ணும்போது அவரோட நேரத்தை வந்து சரியா செயல்படுத்த முடியாம போயிடும். இந்த வெளிநாட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா பிசினஸ் டைம் அப்படின்னு வச்சிருப்பாங்க. அந்த பிசினஸ் டைம் தாண்டி யாரும் வேலை செய்ய மாட்டாங்க, மற்ற நேரத்தை குடும்பத்துல பயன்படுத்துவாங்க.
இன்னைக்கு வண்டி ஓட்டிட்டு இருக்கும்போது இப்ப நான் வந்து நான் ஞாயிற்றுக்கிழமை என்னோட பிசினஸ் லீவு, நான் ஒர்க் பண்ண மாட்டேன் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை தான் எனக்கு ஃபோன் கால் வரும், பிசினஸ் சம்மந்த ஃபோன் கால். நான் குடும்பத்தோட ஒரு இடத்துக்கு போயிட்டு இருப்பேன். இப்ப நான் காதுல போனை வச்சுக்கிட்டே பேசிட்டு போயிட்டு இருப்பேன். எத்தனை கிலோ வேணும், பத்து கிலோ வேணுமா, நூறு கிலோ வேணுமா அப்படின்னு சொல்லி பேசிட்டு போயிட்டு இருப்பேன். என்ன காரணம்னா நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையையும் குடும்ப தொழிலையும் வந்து ஒன்னா இணைச்சு நம்ம கொண்டு போயிட்டு இருக்கிறதுனால எதுலையுமே வளர்ச்சி அடைய முடியாம போயிடுது போயிடுறது மாதிரி இருக்கு. குடும்பத்திலையும் நேரம் செலவிட முடிய மாட்டேங்குது, தொழிலையும் ஒரு திருப்தியான ஒரு தொழிலாக கொண்டு போக முடியாம போயிடுது. இப்ப இன்னைக்கு இதெல்லாம் வந்து ஒரு பெரிய சவால் நமக்கு. ஆனா நம்ம தொழில் ஆரம்பிச்சிட்டோம், ஆனா அடுத்த கட்டத்துக்கு நகர்த்த முடியாம இருக்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு முக்கியமான காரணிகளா இருக்கு. இப்ப நம்ம வந்து என்ன பண்ணோம்னா, ஒரு பிசினஸ்ல வந்து டிசிப்ளின் அப்ரோச்சை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா ஃபாலோ பண்ணணும். இந்த ஒரு விஷயம், அதிகமான கலந்துரையாடல்களை நீங்க வந்து கலந்துக்கணும். இது வந்து நான் லேர்ன் பண்ணது பர்சனலா. இந்த ஒரு ஆறு ஏழு வருஷத்துல வந்து அதிகமான கலந்துரையாடல்களை நம்ம கலக்கும் போது நிறைய ஐடியா வந்து கிரியேட் ஆகும். ஸோ இப்போ நான் என்ன பண்ணேன் அப்படிங்கறத வந்து நம்ம சொல்லும் போது இது ஒருத்தருக்கு வந்து ஒரு பெரிய இன்புட்டா மாறும். இப்ப அதை வச்சு அவர் வந்து ஒரு ஏதோ ஒண்ணு கிரியேட் பண்ணுவாரு. அவரோட ஐடியாவை அந்த மீட்டிங்ல ஷேர் பண்ணும்போது இன்னொருத்தருக்கு வந்து அது வந்து ஒரு பெரிய இன்புட்டா கிடைக்கும். ஸோ நம்மளோட ஐடியாக்களை வந்து ஒன்றிணைக்கும் போதுதான் வந்து நிறைய பிரச்சனைகளுக்கு சொல்யூஷன் கிடைக்கும். நான் வந்து ஒரு ஒரு நிறுவனம் நடத்திட்டு இருக்கும் போது எனக்கு வந்து ஆள் சிக்கல்கள் இருக்கு, என்னால வந்து ஆளை சரியா வந்து என்னால கையாள முடியல அப்படிங்கிற ஒரு பிரச்சனைகள் நிறைய கம்பெனி இருக்கு. இதெல்லாம் வந்து ஒவ்வொரு கம்பெனிலையும் இருக்கிற பிரச்சனை. நான் வந்து என் கடையில ஒரு நாலு அஞ்சு பேர் வேலை செய்யறாங்க. இப்ப எனக்கு அந்த அஞ்சு பேர்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா அடிக்கடி லீவ் போடுறது, சரியா நேரத்துக்கு வராதது, தொழில திறமையா பண்ண முடியாம ஆட்கள்லாம் இருக்காங்க அப்படின்னாக்கா நம்ம எப்படி அவங்கள கையாளுறது? ஆஹ் இப்ப நம்ம வந்து அவங்கள வந்து இப்ப இந்த இந்த தொழிலுக்கு ஏற்றது மாதிரி அவங்கள நம்ம ட்ரைன் பண்றப்ப தெரியும் அவங்களுக்கு விருப்பம் இருக்கா இல்லையா, இவங்களை நம்ம அடுத்த இடத்துக்கு எடுத்துட்டு போக முடியுமா முடியாதா அப்படிங்கிறது தெரியும். சரி, ஆள் இல்ல, வேற வேற வழி இல்லாம இவங்களை கொஞ்ச நாள் வச்சு ஓட்டுவோம் அப்படிங்கிற தப்பை மட்டும் நம்ம செய்யக்கூடாது. இப்ப இன்னைக்கு வர்றாரு ஒருத்தர், இன்னைக்காவது ஒருத்தர், இன்னைக்கு ஒரு பத்து நாளைக்கு ஒருத்தர் வேலைக்கு போடுறது, ஒரு மாசத்துக்கு ஒருத்தர் வேலைக்கு போடுறது, அந்த மாதிரி நம்ம போடும்போது என்னன்னா அவரும் ஏனோ தானே வந்துட்டு போயிடுவாரு, நமக்கும் வந்து ஒரு விரக்தி உண்டாயிரும். ஒரு கட்டத்துக்கு மேல வந்து என்னடா ஆளே கிடைக்க மாட்டேங்குது, வர்ற ஆளுலாம் இப்படியே போயிட்டு இருக்கு அப்படின்னு. ஆனா நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டீப்பா இறங்கி நம்ம வந்து ஆட்களை தேடும் போது ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா சம்பளம் அதிகமா கொடுத்தாலும் பரவாயில்ல, நல்ல ஆட்களை நம்ம போடுறோம் அப்படின்னாக்க நிச்சயமா கிடைப்பாங்க. ஏன்னா இப்ப நம்ம இனத்தை சேர்ந்தவங்க தான் ஒரு கீழவாசல்ல இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு மளிகை கடையில நூறு பேர் வேலை பார்க்குறாங்க. இந்த நூறு பேர்ல நம்ம இனம் சேர்ந்தவங்க கிட்டத்தட்ட ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் நம்ம ஆட்கள் தான் இருப்பாங்க. ஸோ இப்ப அவங்க அங்க போய் டிசிப்ளினா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இல்லைன்னா எப்படி அவர் வந்து வேலை வாங்க முடியும் சொல்லுங்க? நாற்பது கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஒரு வருஷத்துக்கு நாற்பது கோடி ரூபாய் டர்ன் ஓவர் பண்ற ஒரு மளிகை கம்பெனி, ஒரு மளிகை கடை தஞ்சாவூர்ல, அவங்க.
உள்ள சம்பளமும் கொடுக்குறாங்க, அதே மாதிரி நம்ம ஆட்களை வேலையும் வாங்குறாங்க. அவங்களுக்கு ஆள் கிடைக்கும் போது நமக்கு ஏன் கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற அந்த சிந்தனையை நம்ம பார்க்கணும். என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ இந்த பிரச்சனைகள் எல்லாம் நம்ம வந்து லிஸ்ட் அவுட் பண்ணணும். இதெல்லாம் எனக்கு பிரச்சனையா இருக்கு, இதெல்லாம் நிறுவனத்துக்கு என்னோட நிறுவனத்துல பிரச்சனையா போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது போகணும். இந்த மாதிரியான தொடர் நிகழ்ச்சிகள் நடத்துறது மூலியமா இதுல இருந்து ஏதாவது சொல்யூஷன் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். இமிடியட்டா சரி பண்ற பிரச்சனைகள்னு ஒண்ணு இருக்கும், இல்ல கொஞ்ச நாள் கழிச்சு சரி பண்ற பிரச்சனைகள் இருக்கும். உடனே தீர்க்க வேண்டிய பிரச்சனைகளை உடனே தீர்த்திடணும். இல்லைனாக்கா நம்ம நிறுவனம் வளர்ச்சி இல்லாம நம்ம அப்படியே தொடர்ந்து ஒரே இடத்துல நகர முடியாம மாட்டிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு. ஸோ இது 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 மாதிரியான பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நம்ம கொண்டு வந்து இப்ப இந்த கன்சல்டன்சி சர்வீசஸ் இருக்கும் இல்லையா, அப்ப அவங்க ஐயா கிட்ட நான் பேசும்போது சொன்னது, ஒரு ஒவ்வொரு நிறுவனத்தோட பிரச்சனைகளையும் நம்ம எடுத்து அனலைஸ் பண்ணி இதுக்கு நம்ம எக்ஸ்பர்ட்னு ஒரு டீமை உருவாக்கி அந்த டீம் கிட்ட இருந்து சொல்யூஷன் கேட்போம். ஆல்ரெடி தொழில ஜெயிச்சவங்க இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட கேட்போம், இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்தா இதெல்லாம் நீங்க எப்படி நீங்க சரி பண்றீங்க அப்படிங்கிறத கேட்போம். அதனால பிரச்சனைகளை வந்து முதல்ல நம்ம முன்னெடுத்து சொல்லணும். இதெல்லாம் எனக்கு பிரச்சனைகளா இருக்கு, இதெல்லாம் எனக்கு வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டையா இருக்கு, இது இருந்தா நான் இன்னும் நல்லா வளருவேன் அப்படிங்கிறத வந்து நமக்கு வெளியில கொண்டு வரணும். அதை வந்து எக்ஸ்பர்ட் மூலியமா நம்ம வந்து சரி பண்றதுக்கு என்னென்ன இருக்குன்னு பார்க்கணும். இதுதான் வந்து பெரிய பிசினஸ் கன்சல்டன்சி எல்லாம் பண்றாங்க. இப்போ உதாரணத்துக்கு யூடியூப்ல சி the change Anand அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. அந்த நிறுவனத்துல நான் பேசியிருக்கேன் அவங்க கிட்ட. அவங்க என்ன பண்றாங்கன்னாக்க ரெண்டு மணி நேரத்துக்கு இருபதாயிரம் ரூபாய் சார்ஜ் பண்றாங்க. ரெண்டு மணி நேரம் அவர்கிட்ட தொலைபேசி உரையாடலுக்கு இந்த மாதிரி ஜூம் மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுவாங்க, அப்படி இல்லைனாக்கா வேற ஏதாவது ஒரு ஃபேஸ்புக் கால் ஏதோ ஒரு சம்திங் வீடியோ கால் அரேஞ்ச் பண்ணுவாங்க. அவங்க கூட பேசுறதுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு இருபதாயிரம் ரூபாய் கேட்கறாங்க. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னாக்க, உங்க பிரச்சனைகளை நீங்க உங்க கம்பெனி ஆரம்பிச்ச தேதி, எவ்வளவு மாசம் எவ்வளவு வியாபாரம் பண்றீங்க, எத்தனை பேர் ஒர்க் பண்றாங்க, என்ன மாதிரியான சர்வீசஸ் அது, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நம்ம கிட்டே இருந்து வாங்கிக்கிட்டு இதை எப்படி சரி பண்றது அப்படிங்கிறத அவங்க சொல்றாங்க. அவங்க ஒன்றும் நம்ம வந்து நமக்காக நம்ம கூட உட்காந்து கடையை ஓப்பன் பண்ணியோ சேல்ஸ் பண்ணியோ கொடுக்க போறது இல்லை. அவங்க சொல்ற விஷயங்கள் என்னன்னா, என்னென்ன மாதிரியான டிசிப்ளின் அப்ரோச் நீங்க ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது மட்டும் தான் அவங்க சொல்றாங்க. இந்த பிரச்சனைக்கான சொல்யூஷன் கொடுக்குறாங்க. இதே ஒரு நம்ம ஒரு இனத்தோட கன்சல்டன்சி சர்வீசஸ் தான் இது பண்ணணும்னு நம்ம விரும்புறோம். அதிக பிரச்சனைகள் இருக்கிற நிறுவனங்களை நம்ம கையில எடுத்து அந்த பிரச்சனைகளை கொஞ்சம் கொஞ்சமா சரி பண்ணி கொடுக்கும்போது அவங்க வியாபாரம் வந்து ஈஸியா இருக்கு, எளிமையா வந்து அவங்களால வந்து அடுத்த கட்ட நகர்வுக்கு போக முடியும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம வந்து தொடர்ந்து அதிகமான கலந்துரையாடல்கள் மூலியமா தான் இதை நம்ம வந்து வெளியில கொண்டு வர முடியும். ஏதாவது சந்தேகங்கள் ஏதாவது ஒன்று ரெண்டு சினாரியோ இருந்தா சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்ச எக்ஸ்பீரியன்ஸ்ல ஏதாவது உங்களோட பிரச்சனைக்கு ஏதாவது சொல்யூஷன் கிடைக்குமா நான் பார்ப்போம். அது மாதிரி டெக்னாலஜியை பயன்படுத்துறதுக்கு வந்து நம்ம யோசிக்கவே கூடாது. இன்னைக்கு வந்து அதிக டெக்னாலஜி வளர்ந்துருக்கு. ஃபேஸ்புக்கா இருக்கட்டும், யூடியூபா இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமா இருக்கட்டும், இதுல வந்து நேரத்தை செலவிட முடியும். உதாரணத்துக்கு அந்த ஐயா உங்களோட யமுனா ஹெர்பல்ஸே நான் வந்து சொல்லுவேன்.
அவங்க வந்து இப்போ யூடியூப்ல வந்து இது அமேசான்ல வந்து அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. இதனால என்ன ஆகும்னாக்க, இப்ப நம்ம தூங்கும் போது நம்மளோட ப்ராடக்ட் நமக்காக யாராவது ஒருத்தர் வந்து அதை சர்ச் பண்ணிட்டு இருப்பாரு, ஆர்டர் போடுவாரு. இப்போ இருக்கிற நவீன காலகட்டத்துக்கு இது ரொம்ப அவசியமா இருக்கு. இப்போ நம்ம நினைப்போம், ஐயோ நம்ம ப்ராடக்ட் இப்போ போகுமா போவாதா அப்படின்லாம் கிடையாது. கண்டிப்பா ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருக்கும் நம்ம கிட்ட. அதை வந்து யாராவது கஸ்டமர்ஸ் வந்து நமக்கு கால் பண்ணி ஃபீட்பேக்கா கொடுப்பாங்க. நெகட்டிவ் ஃபீட்பேக் இல்லாத ப்ராடக்ட் எதையுமே சொல்ல முடியாது. எல்லா ப்ராடக்ட்லயும் நெகட்டிவ் ஃபீட்பேக் கண்டிப்பா இருக்கும். அதை நம்ம சரி பண்ண கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம்.